நம்ம தங்க Thangamani.
அடேப்பா, Thangamani வர போறாரு.
அனுசரணை.
இறுதி யாத்திரைக்கு அவசரப்பட வேண்டாம். சட்டவிரோதமாக படகு மூலம் ஆஸ்திரேலியா செல்வதற்கு வித வாய்ப்பும் இல்லை.
வருவேனே தினம் தருவேனே தன்னை நானே.
தன்னை நானே.
போட அந்த பக்கம் தருவன் உனக்கு Thangamani தானே சரி தருவேனே. இன்று விஷயம் தெரியுமே.
Thangamani ஸ்கியர்.
Good morning Thangamani, எப்படி இருக்கீங்க?
ஹலோ அண்ணே, இனிய காலை நேர வணக்கம். நான் நல்லா இருக்கிறேன், சிறப்பா இருக்கிறேன், ஜெகஜோதியா இருக்கிறேன். நீங்க நல்லா இருக்கிறீங்களா?
ம் நல்லா இருக்கேன். நேற்று நான் வரலன்னு சொல்லி நீங்களும் கட்டடிச்சிட்டீங்களா? வேணாம், ரமேஷ் அண்ணா சொன்னார்.
ஓ, நீங்க வர இல்ல, அவர் தனியே இருந்து எல்லாத்தையும் பார்த்து கொள்ளட்டும்னு சொல்லி நான் விட்டுட்டேன்.
சரி சரி சரி.
ஓகே, வீரகேசரி பத்திரிகை என்ன?
ம்
சபாநாயகருக்கு எதிராக நம்பிக்கையில்லா பிரேரணை எதிர்க்கட்சிகளோடு இணைந்து கொண்டு வருவதற்கு ஐக்கிய மக்கள் சக்தி நடவடிக்கை.
சரி.
ஜனாதிபதி மௌனம் காப்பது ஏன் என்று சொல்லி இன்னும் ஒரு கேள்வியோடு ஒரு செய்தி என்ன?
ம்
மனோ முத்து முகமது சுஜீவ சேனசிங்க நிசாம் ஐக்கிய மக்கள் சக்தியின் தேசிய பட்டியல் விவரம் வந்து வெளியாகி இருக்கண்ணே.
சரி.
அப்ப லக்கொண்டு இருக்கண்ணே ஆளுக்கு மனோ அன்னைக்கு
என்னதுக்கு? ம் மனோன்னா ஏற்கனவே அவர் பாராளுமன்றம் போகத்தானே வேணும். தமிழ் மக்கள் சார்பாக யாரும் இல்லையே கொழும்புல, அதனால அவரை வந்து அனுப்பி வச்சுட்டாங்க.
அப்படியா? அதுலேயும் இழுபறி இருந்தது, இப்ப வந்து கொஞ்சம் ஓகே ஆகி இருக்கு.
ம் இழுபறி இருந்ததா? நான் ம் ம் ம்
இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய குழு கூட்டம் நாளை அமர்ந்து பதினேழாம் தேதி விசேட கூற்றை வெளியிட உள்ள சபாநாயகர் என்று சொல்லி ஒரு செய்தி. எரிபொருளுக்கு தட்டுப்பாடு இல்லை, விலையை உடன் குறைக்க முடியாது அமைச்சு கூறுகிறது.
ம்
ஆறு மாதங்கள் வரை மின்சார கட்டணத்தை திருத்த முடியாது வலுசக்தி அமைச்சு அறிவித்திருக்கிறது.
ம்
மஹிந்த சந்திரிகா மைத்திரியின் பாதுகாப்பு குறைக்கப்பட்டிருக்கிறது.
ம்
அசாத் சாலியை கைது செய்தமை உரிமை மீறல் உயர்நீதிமன்றம் தீர்ப்பு. எழுபத்தி ஐயாயிரம் இழப்பீடு வழங்க அரசுக்கு உத்தரவு.
ம்
யாழில் ஏழு மரணங்களுக்கு எலிக்காய்ச்சலை காரணம், தொற்று நோய் பிரிவு அறிவிப்பு. மேலும் ஐம்பது பேர் பாதிப்பு. நாடு முழுவதும் பன்னிரண்டாயிரம் நோயாளர்கள் இனம் காணப்பட்டிருக்கிறோம்.
ம் கவனமா இருக்கத்தான் வேணும் என்ன?
அப்ப கவனமா இருக்க வேண்டியது முக்கியமானது. எலி பொரியல் சாப்பிட்டு எல்லாரும் ஆரோக்கியமாக வலிக்கிட்டா சரி, எலியெல்லாம் குறைஞ்சு போயிடும்.
ஆமா.
குரங்குகள் கருத்துல செய்யற மாதிரி எலியையும் சாப்பிட தொடங்கிட்டோம்னா பிரச்சனை முடிஞ்சு.
ஓ, சைனாவில் சாப்பிடுவாங்க தானே என்ன?
எல்லாரும் பல நாடுகளில் சாப்பிடணும்.
ஓ,
இலங்கையிலையுமே எலி சாப்பிட்றாக்களை கேள்விப்பட்டிருக்கிறோம்.
உண்மையாவா?
ஓ ஆமா ஆமா ஆமா, நாங்க சும்மாக்கள் இல்ல.
அடப்பாவமே. சரி சரி. இனி நாங்கள் சிக்கன் சாப்பிட்ற மாதிரி அவங்களுக்கு எலி டேஸ்டாக இருந்திருக்கும் போல.
அப்படியா?
ம்
சரி சரி. தினக்குரல் பத்திரிகை.
ஆ
இலங்கை அதிகாரிகளை தண்டிக்குமாறு அறுபதற்கும் மேற்பட்ட கோரிக்கைகள் ஜூகாவின் ஐ ரி ஜே பி சமர்ப்பித்து வலியுறுத்தாம. இலங்கையின் முன்னாள் பிரதி தூதுவருக்கு ஆஸ்திரேலிய நீதிமன்றம் ஒரு லட்சத்து பதினேழாயிரம் டாலர் அபராதமாம். என்ன முறைகேடு செய்துள்ளாரா சபாநாயகருக்கு எதிராக சிஐடியில் முறைப்பாடு.
ம் ம்
கலாநிதி உண்மையை வெளிப்படுத்துக சபாநாயகருக்கு இருவார கால அவகாசம்.
ம்
எதனையும் சந்திப்பதற்கு நாம் தயார், பிரதி விவசாய அமைச்சர் வந்து சொல்லியிருக்கிறார்.
ம் இப்போ சபாநாயகர் ஏண்டா கலா கலாநிதி பட்டம் எடுத்தண்டான்னு சொல்லி யோசிக்க போறார்.
யாழ் அதுதான் யாரோ ஒருத்தன் சும்மா கூப்பிட்டு கொடுத்தானோ என்னவோ தெரியல.
ஆ ஆ சரி.
இந்தியாவா இலங்கையா தமிழகத்தில் இலங்கை இளைஞன் மன்றாட்டமாம் என்ன.
ம்
அசாத் சாலியின் கைது சட்டவிரோதமானது உயர்நீதிமன்றம் சொல்லிட்டது.
ம்
ஐக்கிய மக்கள் சக்தியின் தேசிய பட்டியல் சிக்கலுக்கு தீர்வாம் என்ன.
ம்
யாழில் நோய் நிலைமையை கட்டுப்படுத்த துரித நடவடிக்கை யாழ் பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளராம்.
ம்
மீண்டும் கூட்டமைப்பு தமிழரசு கட்சி ஆதரவு செயலாளர் சத்தியலிங்கம் எம்பி வந்து சொல்லியிருக்கிறார்.
ம்
ஃபைசர் முஸ்தபா தேசிய பட்டியல் எம்பியானது ஏன் எவ்வாறு புதிய ஜனநாயக முன்னணி செயலாளர் விளக்கமாம். ஆயிரத்து தொள்ளாயிரம் மெட்ரிக் டன் அரிசி வந்து சேர்ந்திருக்காம்.
ம்
நிதி கட்டமைப்பை பலப்படுத்த நடவடிக்கைகளை எடுங்கள் ஜனாதிபதி அறிவுறுத்தலாம்.
ம்
என்ன இலங்கைக்கு வந்த எரிபொருள் கப்பல் திரும்பிச் சென்றதா என்ற கேள்விக்கு இன்னும் ஒரு பதிலும் வந்திருக்கிறது.
ஓகே.
அதே போன்று அடுத்து நாங்கள் தமிழன் பத்திரிகையை அப்படியே திருப்பினால் அரிசிக்கு வரி குறைப்பில்லை, இறக்குமதிகள் ரத்தாகின, வர்த்தக அமைச்சர் நடத்திய பேச்சும் தோல்வியாம் என்ன.
ம் ம்
அப்ப அரிசி வாய்ப்பில்லை
வாய்ப்பு இல்லை. ஆனா இப்ப இந்தியாவில இருந்து வருதுன்னு சொன்னாங்க.
வருது, அது கொஞ்சம் வந்திருக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரம் கிலோ.
அது ஓ ம் ம் அது என்னத்தை காணும் வேணும்.
அதுதானே அதுதான்.
சரி, ரெண்டு நாள்லாம் இங்கே டாக்டர் முடிச்சிடுவாங்க. எனவே அரிசியை கூட, அதாவது சோறக்கு நிறைய போட்டு அள்ளி சாப்பிடாம கொஞ்சம் குறைவாக போட்டு மரக்கறியை கூட போட்டு சாப்பிடுங்க.
ஆ அப்படி அரிசி அருமை அருமை அருமை.
அது உடம்புக்கும் நல்லது, அரிசிக்கும் நல்லது, அரசாங்கத்துக்கும் நல்லது. <laughs> சரி, ஆ
வெள்ளவத்த பக்கம் மரத்தாமணும் அரசாங்கம். அரிசி தட்டுப்பாடு விரைவில் நீங்கும் அமைச்சர் சமர விக்ரமசிங்க சமரசிங்க திட்டமிட்டமா.
ஓகே.
சாலை கைது சட்டவிரோதம் நீதிமன்றம் தீர்ப்பு.
ம்
இருபது சட்டங்கள் தொடர்பில் மறுபரிசீலனை நீதியமைச்சர் அறிவிப்பு.
ம்
தொடர் காய்ச்சல் இருந்தால் உடனடியாக சிகிச்சை பெறுக தொற்று நோய் விஞ்ஞான பிரிவு அவசர அறிவிப்பு.
ம்
எனக்கும் ஒரு அஞ்சாறு நாளா காய்ச்சலா தான் கிடக்குது.
ம் எலி சுத்தி இருக்கா?
எலியோ புலியோ தெரியல, எலி இருக்குதான்.
இல்ல, முதல் கொரோனா வந்த டைம்ல காய்ச்சல், தொண்டை நோய், இருமலா இருந்தா டக்குன்னு கேட்பாங்க, நீங்க ஏதாவது கொரோனா சுத்தி வராங்க வீட்டுல இருக்கிறாங்களா, இல்லைன்னா கொரோனா தொற்றாளரோட பழகி இருக்கிறீங்களான்னு சொல்லி ஒரு எக்ஸாம் ஒன்று பண்ணுவாங்க தானே.
ம் ஆ ஆ ஐசோலேட் ஏரியால இருந்த நீங்களா?
ஆ ஆமா, அப்படிலாம் கேட்பாங்க.
ம் ம்
இப்போ அப்படி சார், வீட்டுல எலி இருக்கா, எலியை பார்த்துருக்கீங்களா, ஓடி திரிஞ்சிருக்கா, அப்படின்னா உங்களுக்கு எலி காய்ச்சல் தான் சொல்லி உள்ள விட்டுருவாங்க.
ஓகே, காய்ச்சல் என்றாலும் சொல்லக்கூடாது.
<laughs> சரி.
அரசியல் அமைப்பு பேரவை அடிப்படை உரிமை மீறலில் எதிர்மனு உயர்நீதிமன்றத்தால் தள்ளுபடியாம் என்ன.
ம்
மின்சார சபையின் கடனில் ரூபா முன்னூற்று முப்பத்து மூன்று பில்லியன் நிலுவையிலே இருக்குதாம்.
ம்
தேங்காய் எண்ணெய் விலை உயர்கிறது.
ம் அதானே.
என்னத்துக்கு விலை உயர இல்லை சொல்லுங்க? எல்லாத்துக்கும் உயருது, வாழை இல்லாம கிடக்குது.
சரி. ம்
கமண்டு கந்தர் கோட்டாவுக்கும் அரிசியால தான் பாருங்கோ கேடு ஆரம்பிச்சது என்று சொல்லி சொல்லிட்டு கந்தர்.
ம் ஓ என்ன எனக்கு ஞாபகம் வருது இப்ப.
ஆ கந்தர்ற வாயில விழுந்தா கட்டாயம் சம்பவம் ஏதாவது நடக்கும்.
சரி. ஆ <laughs> ஆ ஆமாம்.
தினகரன் தங்கமணியை விட மோசம் கந்தர். தினகரன் என்ன, நாட்டில் செயல்திறன் மிக்க மாற்றம் ஒன்று அவசியம், நிதி கட்டமைப்பை பலப்படுத்தி தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு நிதியமைச்சர் அதிகாரிகளுக்கு ஜனாதிபதி அறிவுறுத்தலாம்.
ம் ம்
ரஷ்யாவிடமிருந்து ஐம்பத்தி ஐயாயிரம் மெட்ரிக் டன் எம் ஓ பி உரம் நன்கொடையாம்.
ம் ம்
வடமாகாணத்தில் பரவுவது லெப்டோப்ரோசிஸ் வைரஸ் உடற்கூற்றாய்வில் உறுதி. அதான் அந்த எலிக்காய்ச்சல்.
ம் ம்
ஓகே, நூற்றி இருபது வருட வரலாற்றில் முதல் தடவையாக கலால் வரி திணைக்களத்திற்கு இருநூ இருபத்தி மூவாயிரத்து இருநூறு கோடி ரூபாய் வருமானம் கிடைச்சிருக்காம.
ம்
இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அசாத் சாலி கைது சட்ட செய்து கைது செய்யப்பட்டமை சட்டவிரோதமானது.
ம்
டிசம்பர் மாதத்திற்கான அஸ்வெசும கொடுப்பனவு வங்கி கணக்குகளில் வைப்பீடு செய்யப்பட்டிருக்காம் என்ன. இந்திய மீனவர்களின் அத்துமீறல் தூதுவர் ஜமாவுடன் அமைச்சர் பேச்சு.
ம்
தின மீன பத்திரிகைக்கு புதிய ஆசிரியர் நியமனம் செய்யப்பட்ட செய்தியும் வந்திருக்கின்றன.
ஓகே.
அதே மாதிரி தெற்கு அதிவேக நெடுஞ்சாலையில் கோர விபத்து, சிறுமிகள் இருவர் பலி, தாயும் தந்தையும் படுகாயம், கார் ஒன்று ஆக்சிடென்ட் ஆகியிருக்கின்றன.
ம் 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 ம்
அந்த ஹைவேல போறோம்ன்றதுக்காக எங்களுக்கு எழுதி கொடுக்கறது இல்ல தானே, அதனால பார்த்து பக்குவமா போகணும்.
அதானே. ஓ, நூறில் போனாலும் ஸ்பீட் பிரேக்கர் வச்சுக்கொண்டு தான் போக வேணும். எனவே நூறில் போகாதீங்க, நூறில் தானே அது நார்மல் லிமிட்.
ஏன் நூறுல போகணும்? அப்படியா?
ஆனாலும் கொஞ்சம் ஒரு எண்பது எழுபதுல கொஞ்சம் பார்த்து போங்க என்ன.
ஆ, அது தந்திருக்கிறாங்கன்றதுக்காக அப்படியே எடுத்துக்கொள்றது சரியில்லை தானே.
ம் ஆமாம்.
கொஞ்சம் குறைவா பார்த்துக்கிட்டு போகலாம். அதுவும் பிள்ளை குட்டி குடும்பம் குட்டிகளோட போய்க்கல ஒன்றுக்கு மூன்று தரம் அவதானமா இருங்க.
ம் ஆமாம், நிறைய ஹைவேல போகாதீங்க, காசு செலவழிக்கிறீங்க, நார்மல் வேலையே போட்டுருங்க.
நாங்கள் ஆ கார்ல ஏறணும்னு நாங்கள் கமலஹாசன் ரஜினிகாந்த் நினைச்சா கஷ்டம் அப்படின்னு நினைக்க இயலாது.
ஒரு ரெண்டு மணி மூணு மணி ஆ இல்லை, தலை அஜித்துன்னு நினைச்சா கஷ்டம். ஆ
சரியா? அதனால பார்த்துக்கொள்ளுங்க. எல்லாருக்கும் ஒரு ஸ்பீடு பிரேக்கர் இருக்குது, கூடிய சீக்கிரம் வரும்.
ம் ஓகே,
சரி, அவ்வளவுதான் விஷயம். நான் போயிட்டு வரேன். நாளைக்கு சந்திக்கிறேன். நாளைக்கு இல்லை, திங்கட்கிழமை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Good bye.
Thangamani நானே சதி தருவேனே. எல்லாம் முடிஞ்சது போங்க.
அனுசரணை.
இறுதி யாத்திரைக்கு அவசரப்பட வேண்டாம். சட்டவிரோதமாக படகு மூலம் ஆஸ்திரேலியா செல்வதற்கு வித வாய்ப்பும் இல்லை.